மதுரை வடக்கு மாவட்டத்தில் இப்போ செயலாளராக இருக்கேன். நான் வந்து மதுரையில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் அவர்களுக்கு மன்றம் திறந்து மன்றத்து வாயிலாக ஒன்றியத்தில் தலைவராக பொறுப்பேற்று எனக்கு பொறுப்பு தலைமை கழகம் வழங்குச்சு. அப்போ நாங்கள் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது அந்த பயணம் தொடர்ந்து 2005ல் கேப்டன் அவர்கள் இயக்க ஆரம்பிச்சாங்க. இயக்க ஆரம்பிக்கும் போது ஒன்றிய தலைவராக இருந்த மன்றத்தில் ஒன்றிய தலைவராக இருந்த என்னைய மாவட்டத்துடைய மதுரை மாவட்டத்துடைய செயலாளராக, ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளராக என்னை தேர்வு செஞ்சாங்க. அப்ப அந்த பயணம் போயிட்டு இருக்கும்போது 2007 நிர்வாக வசதிக்காக மதுரை வடக்கு தெற்கு மாநகர்னு பிரிச்சாங்க. அதுல மதுரை வடக்கு மாவட்ட செயலாளராக கேப்டன் நியமிச்சாங்க. அதுல இன்னைக்கு வரைக்கும் அதை தொடர்ந்து நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பின்னணி பின்புலம் அரசியல் பின்புலம் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. நான் வந்து தலைவருடைய மதுரையில பிறந்தாரு, இன்னொன்று இலங்கை தமிழர் மேல தலைவர் பற்று அவருடைய நடிப்பு இந்த ரசனையில நான் அப்படியே தலைவரை பின்தொடர்ந்தேன். நான் எனக்கு ஒரு 13 வயசுல இருந்து பின்தொடர்ந்தேன். எங்களுக்கு அரசியல் சம்பந்தமோ அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. தலைவர் அரசியலுக்கு வந்த பிறகு இங்க முழு நேர பயணம் செய்யணும்ன்ற தலைவருக்காக வரணும்னு வந்ததுதான் இன்னைக்கு வரைக்கும். அதாவது எனக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய இந்த இடத்துல நான் நிக்கிறேன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நான் எங்க நிர்வாகிகள்ட்ட பாலச்சந்திரன் தெரியுதுன்னா அதுக்கு காரணம் நான் இந்த இயக்கத்துல பதவியில் இருக்கிறதும் தலைவர் என்னை அறிமுகப்படுத்தின விதம் தான். இன்னைக்கும் எங்களுக்கு நாங்களா தலைமையில அன்னிட்ட வந்து எங்களுடைய பூஜைகளை நாங்கள் தலைவருக்கு வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியா செய்யணும்னு சொல்லி எங்கள்கிட்ட நாங்கள் அனுமதி கேட்கும் பொழுது, சரி எல்லாரும் ஒட்டுமொத்தமா வந்தாங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க ஒரு தேதி பிரிச்சு வாங்கும் போது இந்த 4 நாள் நான் வந்து மதுரை வடக்கு மாநகர் வடக்கு ரெண்டுக்குமே நான் தான் இப்ப மாவட்ட செயலாளராக இருக்கேன். அதனால மாநகர் வடக்கு மாவட்ட சார்பில் இன்னைக்கு இந்த 4 நாள் பூஜை எங்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. அது எங்களுக்கு பெரிய இது பெரிய புண்ணிய பாக்கியமா நினைக்கிறேன். இந்த அண்ணன் இங்க செய்யறதும் இந்த பூஜையில கலந்துக்கிறது இங்க இருக்கிறது வந்து எங்களுக்கு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். அது அது அப்ப அப்படிதான் ஒரு உணர்வு தோணுது. அது இயக்கம் இதெல்லாம் மீறி ஒரு உணர்வா இருக்கு. நேற்று முதல் நாள் தொடங்கினா 15, 16, 17, 18 அந்த தேதியில 4 நாள் இருக்கு அன்னதானம் பண்ண வேண்டியிருக்கு.
இப்போ 3-4 நாளாவே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுக்கான ஏற்பாடோட வந்திருக்கேன். எங்க நிர்வாகிகள் ஒர்க்கினால அவங்க எந்த அளவுக்கு வர முடியுமா வாங்கன்னு சொல்லியிருக்கு. அவங்க எல்லாருமே ஆனா அவங்க எல்லாருமே இங்க அந்த லீவு நாள்ல வந்துட்டு வந்து போய்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நீ மாவட்டத்துக்கு கிடைச்ச வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. அதை நாங்க வந்து நீங்க அன்னதானம் கொடுக்குறோம்.
இப்போ சினிமாவில் நடிக்கும்போது அவர் இருந்த vijayakanth சாருக்கும் இப்போ அரசியல்ல வந்த vijayakanth சாருக்கும் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன?
இல்ல அதுல வந்து நாங்க தலைவரை வந்து எப்படி பாக்கணும்னா, அந்த தலைவரை வந்து நாங்க அதாவது தலைவரை வந்து நாங்க ஒரு ஒவ்வொரு அசைவுமே ரசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். எங்களுக்கு வந்து அதாவது இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குழந்தையா இருக்கும் போது ஒரு தாய் தகப்பன் ஒரு குடும்பத்துல இருக்க அண்ணன் சகோதரர் தாய் தகப்பன் அவங்களுக்கு இருந்த குடும்பத்துல இருக்க நபர்கள் தான் நம்மளுக்கு முதல் அறிமுகம் இருக்கும். அந்த அறிமுக நண்பர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அறிமுகம் என்பது அந்த அதற்கு அதாவது வீட்டுக்கு வெளியில ஒரு ஆளை ரசிச்சு நேசிச்சு நம்ம ஏத்துக்கிட்ட ஒரு நபர்ன்றது வந்து சிறுது பிள்ளையிலே கேப்டன் அவர் எனக்கு முத முதல்ல ஊமை விழியில் படம் வந்து 60வது படம் தலைவருக்கு. அந்த படம் என்னன்னா நான் வீட்டுல இருந்து வெளியே நானா நம்ம நண்பரோட முத முதல் போய் பார்த்த படம் அது. இன்னொன்று அதுக்கு முன்னே எங்க தகப்பனருக்கு வந்து ஒரு கேப்டனை வந்து பிடிக்கும். அவர் எம்ஜிஆருடைய ரசிகர் அவர்.
அந்த பணியில வந்து எங்க தகப்பனார் வந்து எம்ஜிஆர் கேப்டன் பிடிக்கும். அதுல அவர் கூட போகும்போது எங்க தகப்பனார் கூட போவேன் நான் அந்த மாதிரி படங்களுக்கு.
இப்ப இவருக்கு எல்லா மாவட்டத்திலயுமே வந்து கோயில் கட்டுறதா சொல்லியிருக்கிறாங்க, கோரிக்கை வேற வச்சிருக்காங்க.
ஆமா, அதுக்கான அது வந்து நாங்க வந்து நான் தலைமை அனுமதி கேட்டிருக்கோம்.
அதை பத்தி நீங்க என்ன?
இன்னொன்று அதுக்கான இடங்களை நாங்க தேர்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது சிலை வைக்கிறது, கோவில், அதாவது சிலை வச்சு அந்த இடத்துல நாங்க அந்த இடத்த வந்து பொறுப்புல வரவங்க அதை பராமரிக்கிற மாதிரி அந்த இடங்கள் வந்து முதல் மாவட்டத்துக்கு ஒரு இடமா பாக்குறதுக்கு நாங்க அன்னிட்டு அனுமதி கேட்டிருக்கோம். பார்க்க சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ
கேப்டன் இருந்த ஆட்சிக்கும் கேப்டன் இல்லாத ஆட்சிக்கும் ஏதாவது வேறுபாடு தெரியும்?
கேப்டன்
இருந்த ஆட்சிக்கும் இல்லாத ஆட்சிக்கும் ஏதாவது வேறுபாடு இப்போ? இப்ப இதுக்கு முன்னாடி அவர் ஆட்சி பண்ணியிருப்பார் இல்லையா?
இல்ல இல்ல, நம்ம நிர்வாகம் ஆட்சி நிர்வாகம் இல்ல இல்ல, அது எங்களுக்கு வந்து ஒண்ணு என்ன கேட்டா கேப்டனுடைய நிர்வாகம்ங்கிறது வந்து எப்படின்னா அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள், தலைவர் எடுக்கிற முடிவுகள் அவராக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே கலந்து பேசி மன்றமா இருக்க கலந்து எங்களை வந்து நாங்க 2005 தான் இயக்கமா வந்து வேட்டி சட்டம் கரவேட்டி சட்டை கட்டி வந்ததா இருந்தாலும் எங்களை வந்து தலைவர் வந்து 89 90ல எங்களை வழி நடத்த ஆரம்பிச்சார்.
நிர்வாகத்துக்கு
எங்களுக்கு அரசியல் பக்கம் அதாவது நாங்க அரசியல் இயக்கம் மாதிரி இயங்க ஆரம்பிச்சது எப்பன்னா 90ல தலைவருடைய கல்யாணம். எந்த நடிகருக்கும் அப்படி ஒரு கல்யாணம் நடந்ததில்லை, மதுரையில் நடந்ததில்லை. இவ்வளவு ஒரு ராஜமணி மலை அதுல முழுக்க முழுக்க ரசிகர்களை வரவழைச்சு அவங்களுக்குன்னு ஒரு அந்த ஒரு அப்பயே வந்து ஒரு தலைவரான மாதிரி எங்களை அதுக்கு ஒரு பக்குவப்படுத்திக்கிட்டோம் நாங்களே.
ராஜாமத்தியா மன்றத்துல
அதாவது ஆமா, சோறு போட்டாங்க, அந்த விஷயங்கள் எங்களை வருஷம் வருஷம் கூப்பிடுறது, பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும்ன்றது.
அந்த ஊருக்கே சோறு போட்டாரு அப்போ அவர் கல்யாணத்தப்பா.
அதே மாதிரி வந்து எங்க இந்த அப்பயே நிர்வாகிகள் ஒரு வீட்டுல நல்லது கெட்டதுன்னா எப்படி போய் கலந்துக்கிறேன்னு, அதனால அவரும் வந்து முக்கியமான வந்து கலந்துக்கிறது, எங்களை கலந்துக்கிற வைக்கிறது, அதை போகும்போது ஒரு ஒருங்கிணைக்கிறது. மன்றம்னால் ஒரு கட்டமைப்பு இருக்கணும். அதாவது யாரோ யாரும் செய்யக்கூடாது, இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் ஒரு கட்டமைப்பு. இவங்களுக்கு கீழே தான் இவங்க, இவங்களுக்கு கீழே இவங்க, இவங்களுக்கு கீழே இவங்களுக்கு பேசிக்கிட்டு இவங்களுடைய பேச்சு முடிஞ்சுதான் அங்க வரணுன்ற மாதிரி எங்களுக்கு அந்த ஆரம்பத்துல இன்னைக்கு இந்த இடத்துல பேட்டி கொடுக்குறது எனக்கு இன்னொரு மகிழ்ச்சின்னா, எங்கெல்லாம் தலைவர் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்கெல்லாம் வழி நடத்தி பயணம் செய்ய வச்ச, எங்களை இந்த அரசியல் பாதைக்கு அழைத்து வந்த அதுக்கு முக்கிய காரணமாக இருந்த பொதுச் செயலாளர் அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு ராமசுந்தரோடைய நினைவு நாள்.
ஓ,
அதையும் நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு நான், ஏன்னா நாங்கள் என்ன தலைவர்கிட்ட வந்து நாங்கள் நெருங்கி அரசியலுக்குள்ள 2005 இருந்தாலும் அதுக்கு முன்னாடி மன்ற சம்பந்தப்பட்ட எல்லாமே எங்களுக்கு அவர் ஒரு காரணமா இருந்தார்.
அவர் ஒரு காரணமா இருந்திருக்காரு
கேப்டன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா எதை சொல்லுங்க?
எல்லாமே பிடிக்கும். அவர் என்னை அடிச்சாலே பிடிக்கும். அப்புறம் என்ன பிடிக்கும் சொல்லி எனக்கு வந்து கோபமா இருக்க பிடிக்கும். அதை பொதுவாக தலைவரை பொறுத்தளவு ஒரே ஒரு விஷயம் தான், எது எது எதிர்பார்த்து நான் ஒரு நாள் ஒரு சின்ன அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். நான் ஒரு நாள் வந்து இதுகள் செய்யணும் வந்து ஒரு இடத்துக்கு போனாங்க. அந்த நான் அந்த இடத்துல இருந்து கிளம்புனோம். கிளம்பும் போது ஒருத்தவங்க மனு வந்து கொடுத்துட்டு, நான் மனு வந்து கொடுத்துட்டு ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு கேட்டாங்க. நான் அதை ஒரு ஜாலியக்காக நான் சொன்னேன், ஆமா கொடுத்தாலும் உடனே ஓட்ட போட்டு போறாங்க நான் ஜாலி சொன்னேன். அப்போ கேப்டன் டக்குன்னு என்னை எப்பயுமே கோவிக்க மாட்டேன், டக்குன்னு என்னை கோவிச்சப்ப ஓட்டு போடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் கொடுப்பியா, உன் வயசுக்கு நீ உன் பதவிக்கெல்லாம் இந்த எண்ணம் தவறான எண்ணம், இனிமே அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னு என்னை கண்டிச்சாங்க. இது என்கிட்ட பிடிச்ச விஷயம், ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அதுதான்.
அன்னையில இருந்து. உண்மையில
நான் ஆக்சுவலாக வந்து இன்னும் உள்ள இருந்து சொல்ல ஜாலிக்கு சொன்னேன் நான். ஆமா இவங்களை அப்ப இடத்தை முடிஞ்சிட்டேன், ஒரு இடத்தை முடிஞ்சிட்டேன். அப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி இது வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு.
இந்த மாதிரி கேப்டன் அடிக்கடி கோவப்படுறாரு.
அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சகஜமாயிடுவாரு.
உடனே சகஜமாயிடுவாரு. கோபம்ன்றது வந்து எப்படின்னா பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க நம்ம நான் இப்ப அவர் தலைவர் இப்ப போதெல்லாம் இப்ப அங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். எங்கள்கிட்ட கோவப்படுறதுன்றதுக்குள்ள இப்ப நீங்க பக்கத்துல வந்து அவர் நெருங்கி எல்லாம் வருவீங்க, நெருங்கி எல்லாம் கூட்டம் வந்து நெருக்கும், ஒரு டிஸ்டர்பா இருக்கும். அப்ப உங்களை வந்து நீங்க இப்போ பப்ளிக் மீடியா பப்ளிக் எல்லாம் இருப்பீங்க, உங்களை யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் அப்ப எங்களுக்கு தெரியும், அவர் கூட்டத்தை தெரியும், யார் இந்த கூட்டத்துக்குள்ள போகும்போது கூட இருக்குன்னு அவருக்கு தெரியும்.
என்னோட பிள்ளைங்களாம் நினைச்சு பக்கத்துல வச்சுட்டு.
அப்ப டக்குன்னு என்ன ஒரு அடிக்கு நான் சொல்லுவேன்ல, அதுதான் இது ஒரு டெக்னிக். அவருக்கு கோபப்படுவான்னு சொல்ல முடியாது. அவர்கிட்ட இன்னொன்னு, தலைவர் பெரிய கோபம் அந்த மனசுல வச்சுக்கிறதுன்றெல்லாம் அவருக்கு எப்பயுமே கிடையாது. எப்பயுமே.
இப்போ அவர் கூடவே இருந்திருக்கீங்க, இப்போ அவர் இல்லைன்றதை நீங்க ஃபீல் பண்றீங்க?
இன்ன வரைக்கும் அதை தாங்கிக்கிற முடியல. இல்ல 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 எங்களுக்கு இந்த இங்க இந்த இடத்துக்குலாம் வந்த பிற்பாடு அவர் என்னமோ எங்களை விட்டு பிரிஞ்ச மாதிரி அந்த நினைவுகள் இல்லை. இல்ல அவர் ஏன்னா இப்ப வீட்டுக்குள்ள இருந்தாரு. இன்னொன்னு எங்களை வந்து ஒரு 3 வருஷமா அது எங்களை சரிப்படுத்திடுச்சுல. என்னன்னா தலைவர் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே ஆக்டிவ் இல்லாம வீட்டுக்குள்ள இருந்தாங்கல்ல, அது வந்து அதுல எங்களுக்கு பழக்கம் ஒரு பழக்கம் மாதிரி ஏற்படுத்தி அது அதுவே இது ஒரு காரணமா இருந்திருக்கு. ஏன்னா அளவு கடந்து வச்சிருந்தாங்க. அவர் இல்லைன்றதை எங்களால் இன்னும் உணர முடியல. நாங்க அளவு கடந்து அவர் மேல இருந்தோம். அது வந்து ஒருவேளை அது 3 வருஷம் அவர் வீட்டுக்குள்ள இருந்த இது எங்களுக்கு அது இன்னும் இருக்கிற மாதிரி ஒரு தோட்டத்துல போயிட்டு
இப்ப கேப்டனை மதுரையில வைக்காம ஏன் இங்க கொண்டாந்து வச்சிருக்காங்கன்றது அந்த ஒரு இதுல இருக்கு.
இல்ல. அதாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில வந்து தலைவருக்கு வந்து கல்யாணம் வந்து பிறந்த எல்லாமே மதுரையில இருந்தாலுமே இது வந்து தலைவர் வந்து சம்பாரிச்சு அங்க மதுரையில சொத்து இருக்கு, தலைவர் சம்பாரிச்ச சொத்து இருக்கு, சொந்த ஊர்ல இருக்கு, சொந்த ஊர்ல.
ஆமா, இல்ல சொந்த ஊர்லயே வைக்காம இங்க கொண்டாந்து வச்சு
ஆனா சொந்த ஊர்ல நிலம் எது இருந்தாலும் இங்க வச்சாதானே இவர் வந்து, அதாவது ஒரு நடிகரா நாங்க அவரை பார்த்திருந்தோம்னால் அது நீங்க சொல்ற மாதிரி சொந்த ஊரு மதுரை அப்படின்னு போலாம்.
ஒரு குல தெய்வமா பார்த்துருக்கோம்.
இவர் வந்து மக்கள் தலைவர், தலைவர் வந்து மக்களுக்காக போயிட்டாரு, மக்கள் தலைவர், அவர் பொதுவான தலைவர், அவர் தலைநகரத்துல இருக்கிறது சரியா இருக்குன்றதான் கான்செப்ட். அதுல அந்த அந்த அடிப்படையில் அந்நிய பொறுத்தளவுல அவங்க கழகத்துடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. ஆனா எங்களுடைய பயணம்ன்றது 90லயே எங்களை, அதாவது கட்சி ஆரம்பிச்ச பிற்பாடு அன்னி பொறுப்புக்கு வந்த பிற்பாடு தான் நிர்வாகத்துக்குள்ள அண்ணி வந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க மன்றத்தில் இருக்கிற காலத்திலிருந்தே 90ல இருந்தே அவங்களுக்கு எங்க தாய் மாதிரி எங்களை வழி நடத்த ஆரம்பிச்சாங்க. அதாவது இப்ப எப்படின்னா தலைவர் வந்து ஒரு தகவல் வந்து தலைவருக்கு வந்து தலைவர் பேசணும்னா உடனே அண்ணி எங்களை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றது இப்படிதான் இருக்கு. அதாவது அவங்களை எப்படி சொல்றது, அது அன்னியாக வந்த அன்னை, அதை வந்து அவங்க எங்களை ஆரம்பத்துல இருந்தே அவங்கள தலைவர் எப்படியோ அதே மாதிரி அண்ணியும் நாங்க, அதனால எங்களுக்கு புதுசா அந்த பொறுப்புல பதவி அண்ணி பூச்சா இருக்காங்க அவங்க, அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எந்த உணர்வு இல்லை. அவங்களோட எப்படி அந்த குடும்பத்துல வீட்டுல ஒரு தாய் தகப்பட்ட பயணம் செய்வோம்ல, அந்த உணர்வோட தான் இது வரைக்கும் எனக்கு இருக்கு.
ஓகே, இப்ப அவர் நடத்திக்கிட்டு இருந்ததுக்கும் இப்ப இந்த அம்மையார் வந்து நடத்துறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்ல அதாவது என்னன்னா தலைவருடைய விஷயம் வந்து வந்து எப்படின்னா, தலைவர் வந்து இருந்தாங்க, அண்ணி வந்து அந்த தலைவருக்கு நல்ல பீக் அந்த சூழ்நிலை இருந்தாங்க. அண்ணி வந்து இந்த பதவி இருக்கும்போது அன்னிக்கு வந்து பல அது என்ன கட்சியுடைய சூழ்நிலை, கட்சியுடைய எலெக்ஷனுடைய ரிசல்ட் இந்த மாதிரி இருந்தது.
ம்.
தலைவர் உடல் ரொம்ப முடியாம இருந்தது.
ஆ
நம்ம தலைவர் உடல்நலம் முடியாம இருந்தது. கட்சியுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து கொஞ்சம் இதை ஸ்லோவானது. இந்த துரோகம், ஏமாற்றம், இதை பூரா எதை எதை கன்சிடர் பண்ணி எதை ஒண்ண மறந்து எதை ஒண்ணு பயணிப்போம்ன்றதுனால அன்னைக்கு அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப தாட்டா இருந்துச்சு. அதாவது அவங்க பொதுக்குழு செயற்குழு வரைக்குமே அன்னைக்கு வந்து தலைவரை பாக்குறதா கட்சியை பார்க்க ஏதோ என்னன்னு அவங்களுக்கு என்ன அவங்களுக்கே தெரியும். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சூழ்நிலை அப்படின்னா அப்ப அன்னி, ஆனா இப்ப அன்னி வந்த போட்டு முழு முழு நேரம் தலைவர் எப்படி சினிமாலாம் வேணான்ட்டு முழு நேரம் எங்களுக்காக வந்தாரோ, என்னை நம்பி நம்பி வந்தாரோ, அதே மாதிரி இப்ப அண்ணி எங்களுக்காக முழு நேரம் பயணம் செய்ய இருக்காங்க. இன்னொன்னு அந்த திட்டமிடுதல் அந்த விஷயங்கள்லாம் வந்து எனக்கு என்னமோ அண்ணிட்டு வந்து ரொம்ப ஒரு அந்த ஆக்டிவா ஒரு விஷயம் போகுது இருக்காங்க.
இப்போ கேப்டனோட சன் அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வருவாரா, இல்ல திருப்பி நடிக்கிறதுக்கு அவர் மாதிரி வருவாரா, இல்ல ரெண்டு பையன் ரெண்டு பேர் இருக்காங்களே?
யாரு? இல்ல, அவரு வந்து சினிமால இருக்கிற ஒரு சினிமா லைன்ல இருப்பாரு.
ஓகே,
பிரபா வந்து நாங்க எங்களுக்காக வந்திருக்காரு. அவர் வந்து நாங்க கூப்பிட்டோம், அவரை வற்புறுத்தி தான் கூப்பிட்டோம். அவருக்கு நிறைய கடமைகள் எல்லாம் நிறைய அவருக்கு நடக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
இருந்தும்
இருந்தாலும் எங்களுக்காக நம்பிக்கைக்கு வேணுன்றதுக்காக இப்ப அவரும் எங்களோட வந்திருக்காரு.
அழைப்புதல்
எங்களோட தான் பயணம் செய்வார் தொடர்ச்சியா.
இல்ல இப்போ அவர் பண்ணதுக்கும் இவர் பண்றதுக்கும் எப்படி ஒரு நல்ல கரெக்டா பண்றாரா என்ன?
அதைத்தான் நாங்களும் விரும்புறோம். யார் பண்றதுக்கு?
இப்போ சார் பண்ணதுக்கும் கேப்டன் சார் பண்ணதுக்கும் சன்
அதாவது நம்ம எதையுமே வந்து ஒரு விஷயம் என்ன கேட்டா, இப்ப நான் இருக்கேன்னா எனக்கு வந்து 27 வயசு, எங்க அப்பாவுக்கு வந்து 50 வயசுனா அவருக்கு இருக்க அனுபவம் அவரை மாதிரி நான் பண்ண முடியாது.
கண்டிப்பா போக போக
ஆனா நிச்சயமாக அவர் போன பாதையை காமிச்சு பண்ண முடியும். அந்த மாதிரி தம்பிக்கு வந்து அவரு நான் எங்களை மாதிரி ஒரு எதுக்கு வருவார், அதாவது நிறைய நிகழ்ச்சிகளுக்கு வருவார், மகாநாட்டுல வருவார். வந்துட்டு அவர் வண்டிக்குள்ள உட்காந்துருப்பாரு, எதுவும் பேச மாட்டாரு, நிர்வாகிகிட்ட பேச மாட்டாரு. அவர் கேப்டனுடைய ஆக்டிவ்ன்றது அவர் கிட்டத்தட்ட எங்களை இப்ப பாலச்சந்திரன் வந்து ஒரு 13 வயசுல பாத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் இறங்கி
கூட்டத்துல எத்தனை பேர் வந்து நின்றாலும் இதுல யார் யார் நிக்க அந்த வரைக்கும் சொல்லிடுவாரு. அதே மாதிரி நம்ம அவரை பார்க்க வந்திருக்கோம்னா நான் மகிழ்ச்சியான செய்தி சொல்ல வந்திருக்கேன்னா மன வருத்தத்தோட வந்திருக்கேன்னா கண்டுபிடிச்சிருவாரு.
கண்டிப்பா
அதெல்லாம் பாக்குறதுக்கு தலைவருக்கு வந்து வயசு 60 வயசு 50 கண்ணை வச்சு கண்டுபிடிச்சிருவாரு என்ன சூழல் வந்திருக்காங்க.
ஐ டு ஐ கான்டாக்ட் கண்ணை வச்சா கண்டுபிடிப்பாரு.
அது மாதிரி இன்னொன்னு நம்ம வந்து இப்படி இந்த சூழல் அவர்கிட்ட சொல்லிட்டு போகணும் அவசியம் இருக்காது. நம்ம வந்திருக்கிறத பார்த்துட்டாலே ஏதோ அந்த மாதிரி வந்திருக்கேன், அவனுக்கு என்ன பண்ணு அதை செஞ்சு அப்ப அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் தம்பிகிட்ட வந்து அந்த குணங்கள் இருக்கு, அதிகமான குணங்கள், தலைவர் அண்ணிட்ட இருக்கிற குணங்கள் அதாவது நிறைய தம்பிகிட்ட இருக்கு. ஆனா அவர் அவங்கள மாதிரிலாம் செயல்பட முடியுமானா அதுக்கு ஏஜ் இருக்குல்ல, அது அந்த காலங்கள். ஆனா இன்னொன்னு அவங்களெல்லாம் விட ஒரு வேகமா பிக்கப் ஆயிடுவார்.
இப்ப எத்தனையோ தலைவர்கள் மறைஞ்சாங்க போனாங்க, ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத இது இப்ப கேப்டனுக்கு வந்து இப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்கன்றதை நீங்க என்ன?
இல்ல அதான் சொல்றேன். அவரு நான் இவரை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து கேப்டன் வந்து சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உணர்வு இப்ப நாங்க ரொம்ப நெருங்கி ரசிகர் மன்றத்தை இப்ப நான் இல்ல, இப்ப நானாவது மாவட்ட செயலாளரா பயணம் 20 வருஷம் பயணம் செஞ்சு இந்த பயணம் என் கூட பதவியில இருந்த கிளையில இருப்பாங்கல்ல அவங்க வரைக்கும் பாத்தீங்கன்னா கேப்டன் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுனா நீங்க ஒரு இப்ப நான் எனக்கு வந்து தகப்பு இல்லைன்னா தகப்பை மாதிரி அவர் தோணுவாரு.
ஆமா
ஒரு ஆலோசனை சொல்ல ஒரு அண்ணன் பெரிய எங்க மூத்த அண்ணன் இருக்காங்க, அவர் மாதிரி தோணுவாரு. என்ன உங்களுக்கு வேணுமோ அவர்கிட்ட எல்லா உருவம் தான் ஒண்ணு.
வருவோம்.
நான் அதுல நீங்க எப்படி எப்படி அதாவது நீங்க முன்னு சாமி கும்பிட்டு விட்டா ஒரு வரம் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி ஆனா இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போனா கூட நல்லது நிச்சயம் நல்லது நடந்துடும். இப்படி அவர் நம்பிக்கைக்குள்ளே வந்திருக்காங்க. அதனால வந்து இவருக்கு அதுவா அமையுது. இப்ப நான் என்ன உண்மையா சொல்றேன், இந்த அளவுக்குலாம் இருக்குமான்னு நினைச்சு பார்க்கலாம். ஆனா அது அவருடைய எண்ணத்துக்கும் தலைவருடைய செயல்பாடுக்கும் அதுவா அமையுது.
இப்ப நிறைய பேர் பார்த்தோம், மாசி கலரிக்கு அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போறவங்க பூரா நாங்க இங்கதான் வந்தோம் அப்படிங்கிறாங்க.
நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்கள்ட்ட. நான் வந்து இன்னும் இப்போ வரைக்கும் நான் வந்து மிகப்பெரிய சித்தருடைய வழிபாடுல இருக்கிறேன், சிவன் பக்தன், சித்தருடைய வழிபாடுல இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட முக்கியமான நாள்கள்ல திங்கள் கிழமை இதெல்லாம் மாதிரி முக்கியமான நாள் போறாம கோவிலுக்கு போகாம நான் இருந்ததில்லை. ஆனா நீங்க என்ன நினைச்சாலும் சரி, தலைவர் இறந்த பிற்பாடு நான் எங்க குலதெய்வத்துக்கு கூட போல, நான் இங்க மட்டும்தான் வந்து சாமி கும்பிட்டு போய்கிட்டு இருக்கேன். இது என்னுடைய உணர்வுல இருக்கிறது. இதே மாதிரி அவங்களுக்கு என்ன தோணுது ஒண்ணு. இன்னொன்னு, நான் இங்க பாத்தீங்கன்னா ஏதோ சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கு வர உங்களுக்கு நீங்க மீடியா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, வேடிக்கை பார்த்துட்டு போறது வேற விதம், உணர்வோட வர்றது வேற விதம். அந்த மாதிரி வரும்போது அது கூட கொஞ்சம் இருக்கு.
இப்ப நிறைய பேர் பத்திரங்கள் நிறைய மனசுக்குள்ள நினைச்சதெல்லாம் நம்ம வந்து கோயில்ல தான் போய் நம்ம நேர்ந்துக்குருவோம். ஆனா இங்க வந்து நேர்ந்துக்கிட்டு அது எனக்கு சக்சஸ் ஆச்சுன்னு சொல்லி சந்தோஷமா வந்து இது பண்ணிட்டு போறாங்க.
அதான் ஒரு அது வந்து என்ன கேட்டீங்கன்னா, கேப்டனுடைய குணம்னு இல்லை. அதாவது எனக்கு தெரிஞ்சு கேப்டன் வந்து எந்த விதத்திலையும் பிடிக்கலைன்னா பார்க்காம போனா அவனுக்கு இது அடுத்தவங்களுக்கு நடந்துருச்சுன்ற விஷயத்தையும் யாரையும் பேச விடாம அனுமதிக்க மாட்டாங்க. அதே போல வந்து இப்ப இவன் தவறானவன் அப்படின்னு அவர் வாயில யாரையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம இது ஒண்ணு, அவன் நம்ம அப்படி நம்ம சொன்னாலுமே அதை காது கொடுத்து தலைவர் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி அதை அவர் அதை எப்படி சொல்றது, அது மனிதன் சொல்றதா என்ன உணர்வுன்னு சொல்றது இல்லை. அவரு ஒரு எங்களை வழி நடத்துறது, எங்களை வழி நடத்துற ஒரு விதமா இருந்திருக்கு, அவர் வாழ்ந்த ஒரு விதமா இருந்திருக்குன்னு அதை வந்து பார்க்க முடியுது.
தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்னுவாங்க. இந்த அன்னதானத்தை இன்னைக்கு நீங்க நாலாவது நாளா போடுறீங்க, ரெண்டாவது நாளா எத்தனை நாள் இது பண்ணுவீங்க?
ரெண்டாவது நாள், நம்ம ரெண்டாவது நாள் இது இன்னும் 4 நாள் இருக்கு, இன்னும் 2 நாள் இருக்கு.
ஓகே.
முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு மாவட்டத்துக்கு 23ல இருந்து 23, 24, 25, 26 அந்த தேதி நானே வந்து பண்ணணும். தலைமை
இல்ல நிறைய பேர் வந்து பசியில இருக்கவங்களுக்கு நீங்க வந்து அவர் அதாவது இருக்கும் போதும் அன்னதானம் பண்ணாரு, இறக்கும் போதும் இருந்த இதுலயே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இதெல்லாம் இடத்துல பண்ண
இது காலங்காலமா தொடர்ந்துகிட்டே இருக்குமா?
காலங்காலமா தொடரும். அது இந்த இடம் செஞ்ச புண்ணியம், நாங்க அவரோட வந்த புண்ணியம், பயணம் செஞ்ச புண்ணியம், இதுதான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஒரு அதாவது இறைவன் எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருவேளை நான்லாம் நிறைய கோவில்களுக்கு போனதுனால இறைவனை வந்து இறைவன் இந்த இன்னைக்கு இருக்க காலத்துல இறைவனெல்லாம் பார்க்க முடியாது, இறைவன்ட்ட போய் நம்ம பழக முடியாது, பேச முடியாதுன்னு இருக்கு.
இப்ப
முன்னாடி ஞானிகள் எல்லாருமே வந்து சித்தர்கள்லாம் வந்து இறைவனோட பேசியிருக்காங்க, மன்னர்கள் வரலாறு சொல்லுது, இதிகாசம் சொல்லுது, பழகிருக்காங்க, பேசியிருக்காங்க, தெய்வம் வந்து பேசியிருக்கு, ராஜாக்கள்கிட்ட பேசியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை எங்களை மாதிரி அண்ணன் சீனியர் மாதிரி எங்களை மாதிரி ஆளுகளுக்கு தோணும் போது ஒருவேளை எவ்வளவு தெய்வம் வாழ்ந்ததாக நினைச்சுக்கிட்டு மகிழ்ச்சியான பயணத்தை தொடங்க வேண்டியதான்.
கண்டிப்பா.
ஆமா.